மக்கள் தங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ளும் சூழல் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் இலவச அரசியல் முறையை தவிர்க்க வேண்டும் என டாக்டர் பாரிவேந்தர் வலியுறுத்துவதாக கூறியுள்ள ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, ஆட்சியில் இருப்பவர்கள் ஊழல் செய்வதை ஐஜேகே ஒருபோதும் அனுமதிக்காது எனவும், உலக நாடுகள் பல்வேறு சவால்களை சந்திக்கும் நேரத்தில் பிரதமர் மோடியின் தலைமையை அனைவரும் வலுப்படுத்த வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு என்ன வேண்டான்னு சொல்றாரா? இல்லை. இலவசத்தை தவிர்க்கக்கூடிய நிலையில் நமது தமிழகமும் இந்தியாவும் மாற வேண்டும். ஒரு இளைஞனோ இளைஞியோ அல்லது நமது மனிதர்கள் யார் எதை ஆசைப்படுகிறோமோ நாமே கடைக்கு சென்று அதை வாங்க வேண்டிய வாங்கிக் கொள்ளலாம். அந்த பொருட்கள் தமக்கு பிடித்தமானவற்றை வாங்கிக் கொள்ளலாம். அது தவறில்லை. அந்த நிலைக்கு நீங்கள் மாற வேண்டும். அதைத்தான் சொன்னார். ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக, கண்டிப்பாக நமது செய்கின்ற வேலை செய்கின்ற நிறுவனத்தில் ஊழல் இருந்தால் ஏற்போமா? இல்லை உங்க விவசாய கழனியிலே வேலை செய்பவன் ஒருவர் ஊழல் செய்தால் விடுவோமா? கடையிலே கடை கண்ணி வைத்திருப்பீர்கள், அங்கே ஏறால் ஊழல் செய்தால் விடுவோமா? விடமாட்டோம். அதே மாதிரிதான் ஆட்சியில் அமர்பவர்கள் ஊழல் செய்வதற்கு ஒருபோதும் வீடாது இந்திய ஜனநாயக கட்சி அனுமதிக்காது. அவர் அதை செய்தும் காட்டினார். பெரம்பலூரிலே எம்பியாக இருந்தபோது ஐந்தாண்டு காலம், அதில் கொரோனா காலம் வேற. அந்த நேரத்திலே நம்ம என்ன செஞ்சோம்? எனக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து என்ன நிதி வந்தது, அந்த நிதியை மக்களிடம் எப்படி கொண்டு சேர்த்தோம், யார் யார் மூலியமாக நெருக்கடி ஏற்பட்டது, அந்த நெருக்கடியும் மீறி தான் ஒரு பைசா எடுக்காமல் மக்களுக்காக செய்தவர் ஐயா பாரிவேந்தர். மத்தியிலே ஆளுகின்ற நரேந்திர மோடி ஐயா அவர்களை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க. உலக தலைவர்கள் இன்று ஐயா மோடி அவர்கள் எங்கு சென்றாலும், எந்த தேசத்துக்கு சென்றாலும் இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கின்றார். நேற்று மலேசியாவில் கூட பேசியிருக்கின்றார். தமிழ் மொழி வளமான மொழி, தமிழர்கள் வெற்றியாளர்கள், தமிழருக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் ஐயா மோடி அவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், யூரோப்பியன் யூனியன் ட்ரேட் ட்ரேடுக்கு சைன் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வர்த்தக கொள்கை, யூரோப்புக்கும் இந்தியாவுக்குள்ள வர்த்தக கொள்கை, எத்தனை பேர் மிரட்டினாலும் அந்த மிரட்டலுக்கு அஞ்சாமல் நிற்கக்கூடிய மனிதர் ஐயா மோடி அவர்கள்.